ஏடிஎம் மையத்தில் திருடிய வாலிபர் என்ன திருடுறாங்கன்னு பார்த்தா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. திருட்டு ஒரு மிக தவறான விஷயங்க. அதனால தான் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. திருடர்கள் தாமாகவே மனம் வந்து திருடும் வரை இங்கு திருட்டு சம்பவங்களை ஒழிக்க முடியாது என்பதுதாங்க உண்மை. என்னதான் திருடர்களை போலீசார் அப்பப்ப கைது செய்து சிறையில அடைச்சாலும் தண்டனை காலம் முடிஞ்சதும் வெளியே வந்து திருடுவதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. கடைகளில் புகுந்து நகை பணத்தை கொள்ளையடிக்கிறதும், நைட்ல வீட்டுல புகுந்து பீரோவை உடைச்சு கொள்ளையடிப்பது போன்ற பெரிய கொள்ளைகளை பார்க்கும்போது அதிர்ச்சி விட்டங்க. ஆனா அதற்கும் சற்று குறைவில்லாம கையில் கிடைத்ததை வச்சு சுருட்டி செல்லும் பல திருடர்களும் இருக்கிறாங்க. இங்கேயும் அப்படியான ஒரு சம்பவம் தாங்க நடந்திருக்கு. போலீஸ் ஐபிஎஸ் அதிகாரி திபான்சு காப்ரா தான் இந்த வீடியோவை பகிர்ந்திருக்காரு. அதில் கேரளத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. வாட்ட சாட்டமான டிப்டாப் ஆசாமி ஒருத்தர் ஏடிஎம்ல பணம் எடுக்க வந்திருக்காரு. உள்ளே வந்தவர் அரசு விதிகளுக்கு உட்பட்டு முதல்ல அவர் கையை சானிடைசர்லால கழுவுறாரு. தொடர்ந்து ஏடிஎம்மில் பணத்தை எடுத்து விட்டு சுற்றுமுற்றும் பார்த்து விட்டு அங்கிருந்த சானிடைசர் பாட்டில தன்னுடைய பைக்குள்ள வச்சுக்கிட்டு ஜூட் விடுறாரு. சுற்றிலும் யாராவது பாக்குறாங்களா என்று பார்த்தவர் தன்னை கேமரா கண்காணித்துக் கொண்டிருப்பதை கவனிக்காமல் சென்று விட்டார். குறித்த இந்த காட்சி இணையத்துல சம வைரலா பரவிட்டு வருது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.